அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம அர் ரஹீக் அல் மக்தூம், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வரலாற்று நூல்ல இருந்து ஒரு முக்கியமான பகுதியை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
வாலைக்கும் அஸ்ஸலாம். ஆமாம், குறிப்பா மக்காவுல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட அந்த ஆரம்பகால முஸ்லிம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பட்ட கஷ்டங்கள், எதிரிகளோட துன்புறுத்தல்கள், இதையெல்லாம் இஸ்லாமிய வரலாற்று அறிஞர்கள் எப்படி பதிவு செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பகிரங்கமா இஸ்லாத்தை அறிவிச்ச பிறகு குறைஷிகளோட முதல் கட்ட தடுப்பு முயற்சிகள் எல்லாம் பெருசா பலன் கொடுக்கல. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுனாங்க?
உம் அவங்க முதல் கட்ட முயற்சிகள் தோல்வி அடைஞ்சதும் அடுத்த கட்டமா ரொம்ப மூர்க்கமா செயல்பட ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒவ்வொரு கோத்திர தலைவரும் ஒவ்வொரு எஜமானும் தங்களுக்கு கீழே இருக்கிறவங்க யாராச்சும் இஸ்லாத்துக்கு போனா அவங்கள ரொம்ப கடுமையா தண்டிக்கணும், சித்திரவதை செய்யணும்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த துன்புறுத்தலுங்கிறது எப்படி இருந்துச்சு? குறிப்பா கொஞ்சம் பலவீனமான நிலையில இருந்த முஸ்லிம்கள் எப்படி நடத்தப்பட்டாங்க?
அதாவது கொஞ்சம் செல்வாக்குள்ளவங்க இஸ்லாத்தை தழுவினா அபூஜஹல் மாதிரி ஆளுங்க நேரா போய் மிரட்டுவாங்க. உங்க வியாபாரத்தை முடக்குவோம், சொத்தை பறிப்போம், உங்களோட மதிப்பை குறைப்போம்னு பயமுறுத்துவாங்க.
ஆனா
ஆனா அடிமைகளா இருந்தவங்க இல்ல ஆதரவற்றவங்களா இருந்தவங்கள வந்து உடல் ரீதியா ரொம்ப ரொம்ப கொடூரமா துன்புறுத்துனாங்க.
சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா? ஏன்னா அந்த ஆரம்பகால முஸ்லிம்களோட ஈமான் எந்த அளவுக்கு உறுதியா இருந்துச்சுன்னு இதுல இருந்து தெரிய வரும் இல்லையா?
நிச்சயமா. இப்ப பாருங்க, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ஆமா.
ஆனாலும் அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்காக அவங்களோட தந்தையோட சகோதரர், அதாவது அவங்க சித்தப்பா என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
பேரிச்சம் கிட்டுப்பாயில அவங்கள சுருட்டி வச்சு கீழே புகைய மூட்டி மூச்சு திணற வச்சிருக்காரு, இஸ்லாத்தை விடணும்னு.
சொந்தக்காரங்களேவா? நம்பவே முடியலையே.
ஆமா. அதே மாதிரி முசப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவோட பெரிய பணக்கார வீட்டு பையன், ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்தவர்.
ம்.
அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டது தெரிஞ்சதும் அவங்க அம்மா என்ன பண்ணினாங்கன்னா, வீட்லயே சிறை வச்சு சாப்பாடு தண்ணி கொடுக்காம பட்னி போட்டாங்க. அப்புறம் வீட்டை விட்டே துரத்திட்டாங்க.
அப்போ அந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம்
எல்லாம் போச்சு. இஸ்லாத்துக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு கிழிஞ்ச ஆடையோட பசியால உடம்ப மெலிஞ்சு தோலெல்லாம் சுருங்கி போன நிலைமையில வாழ்ந்தாங்க. அசதுல் காபா மாதிரியான நூல்கள்ல இதெல்லாம் பதிவாகி இருக்கு.
சுப்ஹானல்லாஹ். இது அவங்களோட ஈமானுக்கு பெரிய சாட்சி. அடிமைகளோட நிலைமை இதை விட மோசமா இருந்திருக்குமே. இப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க விஷயம் அது ரொம்ப பேசப்படுற ஒண்ணு இல்லையா?
ஆமா, பிலால் இப்னு ருபாஹ் அவங்க உமையா இப்னு கலஃப் அப்படிங்கிறவனோட அஃபீசியன் அடிமை. அந்த உமையா வந்து இவங்கள ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தினான்.
எப்படியெல்லாம்?
நல்ல சுடுற மதியான நேரத்துல பாலைவனத்து மணல் கொதிக்கும் இல்லையா, அந்த மணல்ல படுக்க வச்சு நெஞ்சு மேல தூக்க முடியாத பெரிய பாறாங்கல்ல வச்சுடுவான்.
ஐயோ!
வச்சுட்டு முகமத மறுத்து லாத் உஸ்ஸாவ வணங்கு, இல்லனா இப்படியே கிடந்து சாவு அப்படின்னு மிரட்டுவான். அது மட்டும் இல்ல, கழுத்துல கயிறு கட்டி சின்ன பசங்க கிட்ட கொடுத்து மக்காவோட கரடு முரடான தெருவுல இழுத்துட்டு போக சொல்லுவான்.
இவ்வளவு கொடுமை செஞ்சும் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க?
என்ன சித்திரவதை பண்ணாலும் அவங்க வாயிலிருந்து வர்ற ஒரே வார்த்தை, அஹத் அஹத் தான், அல்லாஹ் ஒருவனே ஒருவனே அப்படிங்கிற அந்த முழக்கம்தான்.
விடவே இல்ல.
விடவே இல்ல. ஒரு தடவை உமையா கோபத்துல வேற ஏதாவது சொல்லுடான்னு கேட்டப்போ பிலால் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், இந்த வார்த்தையை விட உனக்கு அதிக கோபத்தை கொடுக்கிற வேற வார்த்தை எனக்கு தெரிஞ்சிருந்தா அதையே நான் சொல்லுவேன்னு. சுபஹானல்லாஹ், அந்த உறுதியை பாருங்க.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு உதவி பண்ணாங்களா?
ஆமா, கரெக்ட். ஒரு நாள் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறத அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டாங்க.
ம்.
அவங்க மனசு தாங்கல. நேரா உமையா கிட்ட போய் ஒரு பெரிய தொகையை கொடுத்து, சில அறிவிப்புகள்ல அஞ்சு இல்ல ஏழு ஊக்கியா வெள்ளி அப்படின்னு வருது, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள விலைக்கு வாங்கிட்டாங்க.
வாங்கி
வாங்கி அல்லாஹுக்காக விடுதலை செஞ்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு இது மாதிரி நிறைய அடிமைகளை விடுதலை செஞ்சிருக்காங்களே, அதுக்கு பின்னால உள்ள நோக்கம் என்னவா இருந்துச்சு?
உண்மைதான். பிலால் ரதியல்லாஹு அன்ஹு மட்டும் இல்ல, அதே மாதிரி கொடுமைக்குள்ளான ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரதியல்லாஹு அன், உம்மு உபைஸ் ரதியல்லாஹு அன்ஹா, பார்வை போன ஜுனைரா ரதியல்லாஹு அன்ஹா, நஹ்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க மகள்னு இந்த மாதிரி கஷ்டப்பட்ட பலவீனமான நிறைய பேரை அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களோட சொந்த காசுல வாங்கி விடுதலை செஞ்சாங்க.
ஓஹோ.
இத பார்த்துட்டு அவங்க அப்பா அபூ கஹாஃபா கேட்டாராம், ஏம்பா இந்த மாதிரி பலவீனமான ஆளுகளை விடுதலை பண்றதுக்கு பதிலா கொஞ்சம் பலசாலியா இருக்கிறவங்கள விடுதலை செஞ்சா அவங்க உனக்கு உதவியா இருப்பாங்களே அப்படின்னு.
அதுக்கு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க?
அதுக்கு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் ரொம்ப முக்கியம். இல்லப்பா, நான் யாரோட உதவியையும் எதிர்பார்த்து இதை செய்யல, நான் அல்லாஹ்வோட திருப்தியை மட்டும்தான் நாடி இதை செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட அந்த இஹ்லாஸ், அந்த தூய்மையான நோக்கத்தை பாருங்க. அல்லாஹ் கூட அதை குர்ஆன்ல தொண்ணூத்தி ரெண்டு பதினேழு டு இருபத்தி ஒன்னு புகழ்ந்து சொல்றான்.
சுப்ஹானல்லாஹ், கேக்கும்போதே மெய் சிலிர்க்குது. அப்புறம் அம்மார் இப்னு யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க குடும்பத்தோட தியாகம் இருக்கே, அது இஸ்லாமிய வரலாற்றுல மறக்க முடியாத ஒண்ணு இல்லையா?
நிச்சயமா. அம்மா ரதியல்லாஹு அன்ஹு, அவங்க அப்பா யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு, அம்மா சுமையா ரதியல்லாஹு அன்ஹா, இந்த மூணு பேருமே பனு மக்ஜும் கோத்திரத்தோட அடிமைகளா இருந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க.
மூணு பேருமே வா?
ஆமா. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட ஒரே காரணத்துக்காக அபூஜஹல் தலைமையில் ஒரு கூட்டம் அவங்கள மக்காவுக்கு வெளியில அப்தக் அங்கிற இடத்துல அதே சுடுமணல்ல போட்டு ரொம்ப கடுமையா சித்திரவதை செஞ்சாங்க.
அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க
அந்த வழியா போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த குடும்பம் படுற கஷ்டத்தை பார்த்து ரொம்ப மனசு வருந்தி அவங்கள பார்த்து சொன்னாங்க, யாசிரின் குடும்பத்தாரே, பொறுமையா இருங்க, நிச்சயமா உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் ஸ்வர்க்கம்தான் அப்படின்னு ஆறுதல் சொன்னாங்க.
வருத்தத்தோட அவங்க நிலைமை என்ன ஆச்சு அப்புறம்?
அந்த கொடுமையான வேதனையை தாங்க முடியாம தந்தை யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அங்கேயே ஷஹீத் ஆயிட்டாங்க. அவங்க மனைவி வயசானவங்க சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள அந்த கொடூரன் அபூஜஹல் இருக்கானே அவன் ஈட்டியால குத்தி கொன்னுட்டான்.
ம் ம்.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவூன். அவங்க தான் இஸ்லாத்துக்காக உயிர் நீத்த முதல் பெண் ஷஹீத்.
சுப்ஹானல்லாஹ்.
ரொம்ப கொடுமையா இருக்கு கேட்கவே.
அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படி தப்பிச்சாங்க?
அம்மா ரதியல்லாஹு அன்ஹு அவங்களையும் கொஞ்ச நெஞ்சமா படுத்தல. நெருப்புல சுட்டாங்க, தண்ணில மூழ்கடிச்சாங்க, ரொம்ப கடுமையா சித்திரவதை செஞ்சாங்க. முகம்மது திட்டு இல்ல லாத் உஸ்ஸாவ புகழ்னு ரொம்ப நிர்பந்தம் பண்ணினாங்க.
ம்.
ஒரு கட்டத்துல அந்த வேதனையோட உச்சத்தை தாங்க முடியாம உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க கேட்ட சில வார்த்தைகளை அம்மா ரதியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க. ஆனா சொல்லிட்டு ரொம்ப குற்ற உணர்ச்சியோட அழுதுகிட்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஓடி வந்து நடந்ததை சொன்னாங்க.
இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் கிட்ட இருந்து என்ன வழிகாட்டுதல் வந்துச்சு?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, சொன்னப்போ உன் உள்ளம் எப்படி இருந்துச்சுன்னு. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மேலையும் அவனோட தூதர் மேலையும் உறுதியான நம்பிக்கையோட தான் இருந்துச்சு அப்படின்னு. அப்போதான் அல்லாஹ் குரான்ல சுரா நஹல் நூத்தி ஆறாவது வசனத்தை இறக்கினான்.
என்ன வசனம் அது?
அதோட சுருக்கம் என்னன்னா, உள்ளம் ஈமான்ல உறுதியா இருக்கிறப்போ நிர்பந்தத்தின் பேர்ல யாராவது இறைமறுப்பு வார்த்தைய சொன்னா அது குற்றம் இல்ல. ஆனா யாரு மனதார இறைமறுப்பை ஏத்துக்கிறானோ அவனுக்கு அல்லாவின் கோபமும் கடுமையான வேதனையும் உண்டு. இது அம்மார் ரலியல்லான் அவருக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி கஷ்டமான நிலைமையில இருக்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் ஒரு பெரிய ஆறுதலா ஒரு சட்டமா அமைஞ்சது.
அல்ஹம்துலில்லா, இது ஒரு முக்கியமான விஷயம். சரி, பலவீனமானவங்க மட்டும் இல்லாம சில செல்வாக்கு உள்ளவங்களையும் துன்புறுத்துனாங்கன்னு சொன்னீங்களே, இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூட தாக்கப்பட்டாங்களா?
ஆமா, ஒரு தடவை நௌபல் இப்னு குவைலித் அப்படின்னு ஒருத்தன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் அவங்க தொழுவக்கூடாதுங்கிறதுக்காக ஒரே கயிறுல சேர்த்து கட்டுனான்.
ரெண்டு பேரையுமா? ஒரே கயிர்லையா?
ஆமா, அதனால அவங்க ரெண்டு பேரையும் கரீனைன், அதாவது இணைக்கப்பட்ட இருவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவ்வளவு கொடுமைகள் நடந்தாலும் குரேஷிகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியா தாக்க கொஞ்சம் தயங்குனாங்கன்னு சொன்னீங்க. அப்புறம் எப்படி அவங்களோட அழைப்பு பணியை தடுக்க நினைச்சாங்க?
அதுக்கு காரணம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அந்த கம்பீரம், அவங்களோட நற்குணங்கள், அப்புறம் பனு ஹாஷிம் கோத்திரத்தோட ஆதரவு, குறிப்பா எல்லாராலையும் மதிக்கப்பட்ட அவங்களோட பெரிய தந்தை அபு தாலிபோட பாதுகாப்பு, இதெல்லாம் அவங்கள நேரடியா தாக்க விடாம தடுத்துச்சு. அதனால அபு தாலிப் மூலமாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வேலையை தடுக்கலான்னு முயற்சி பண்ணாங்க.
முதல் முயற்சி எப்படி இருந்துச்சு?
முதல்ல கொஞ்சம் பேரு குறைஷி தலைங்க அபூ தாலிப் கிட்ட போய் ரொம்ப சாதாரணமா சொன்னாங்க, அபூ தாலிபே, உங்க அண்ணன் மகன் எங்களோட தெய்வங்களை எல்லாம் தப்பா பேசுறாரு, எங்க மார்க்கத்தை குறை சொல்றாரு, எங்க முன்னோரை வழிகட்டவங்கன்றாரு, நீங்க அவரை கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க, இல்லனா அவரை என்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு. அபூ தாலிப் அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சாரு.
ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேலையை நிறுத்தலையே.
நிறுத்தல, அவங்க வழக்கம் போல அல்லாஹ்வோட செய்தியை சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. இத பார்த்த குரேஷிகள் சும்மா இருக்க முடியாம திரும்பவும் அபூ தாலிப் கிட்ட போனாங்க.
இந்த தடவை
இந்த தடவை கொஞ்சம் கடுமையா பேசுனாங்க.
நீங்க அவரை தடுக்கலைன்னா இது பெரிய பிரச்சனையாகும். எங்க ரெண்டு கூட்டத்துல ஒரு கூட்டம் அழியிற வரைக்கும் நாங்க சண்டை போடுவோம், உங்களுக்கும் அவருக்கும் எதிரா போர் செய்வோம் அப்படின்னு வெளிப்படையா மிரட்டுனாங்க.
இது அபூ தாலிப்க்கு ரொம்ப பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்குமே. அவர் என்ன செஞ்சாரு?
ஆமா, ரொம்ப பெரிய நெருக்கடி தான். அவர் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டு கொஞ்சம் கவலையோட சொன்னாரு, என் சகோதரன் மகனே, பாரு, உன் கூட்டத்தாளுங்க இப்படி வந்து சொல்லிட்டு போறாங்க, என் மேலேயும் கொஞ்சம் கருணை காட்டு, என்னால தாங்க முடியாத ஒரு பாரத்தை என் மேல சுமத்தாது அப்படின்னு சொன்னாரு.
இது ஒரு முக்கியமான கட்டம் இல்லையா? பெரிய தந்தையே கைவிட்டுடுவாரோன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருப்பாங்க. அவங்களோட பதில் எப்படி இருந்துச்சு?
ஆமா, பெரிய தந்தையும் ஆதரவை விலக்கிக்க போறாரோன்னு ஒரு நிமிஷம் அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க சொன்ன பதில் அது வரலாற்றுல நிக்கிற பதில். சொன்னாங்க, என் பெரிய தந்தையே, அல்லாவின் மீது சத்தியமாக இந்த கொள்கையை நான் விடணும்னு நீங்க நினைச்சா அதுக்காக அவங்க சூரியனை என் வலது கையிலையும் சந்திரனை இடது கையிலையும் கொண்டு வந்து வச்சாலும் சரி, அல்லாஹ் இந்த மார்க்கத்தை ஜெயிக்க வைக்கிற வரைக்கும், இல்லைன்னா இந்த பாதையில நான் அழிஞ்சு போற வரைக்கும் நான் இதை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுல நீரோட அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
இத கேட்டதும் அபூ தாலிப் என்ன செஞ்சாரு?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அந்த அசைக்க முடியாத உறுதியையும் அந்த உண்மையும் பார்த்ததும் அபூ தாலிபோட மனசு மாறிடுச்சு. அவங்க போன வேகத்துல திரும்ப கூப்பிட்டு, என் சகோதர மகனே போ, நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அதை சொல்லு, அல்லாவின் மீது சத்தியமா நான் உன்னை எக்காலத்திலும் யார்கிட்டயும் ஒப்படைக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய உறுதியை கொடுத்தாங்க. இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரியான அறிஞர்கள் இதை விரிவாகவே பதிவு செஞ்சிருக்காங்க. இது அந்த நேரத்துல பெரிய பாதுகாப்பா இருந்துச்சு.
அப்புறமும் குறைஷிகள் விடலையா? மூணாவது தடவை வேற ஏதாவது தந்திரம் பண்ணாங்களா?
ஆமா, இந்த தடவை ரொம்ப மோசமான ஒரு பேரம் பேச வந்தாங்க. வலீதோட மகன் அமாரான்னு ஒரு அழகான திறமையான இளைஞன். அவனை கூட்டிட்டு வந்து, அபுதாலிபே பாருங்க, இந்த பையனை நீங்க உங்க மகனா எடுத்துக்கோங்க, இவன் உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவியா இருப்பான். இதுக்கு பதிலா உங்க கூட்டத்தை பிரிக்கிற, உங்க மார்க்கத்தை பழிக்கிற உங்க அண்ணன் மகனை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க அவனை கொன்னுடுறோம். ஆளுக்கு பதிலா ஆள், இது நியாயம்தானே அப்படின்னு கேட்டாங்க.
இதுக்கு அபூ தாலிப் என்ன பதில் சொன்னாரு?
அபுதாலிபுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. என்ன கேவலமான பேரம் பேசுறீங்க, உங்க புள்ளைய நான் வளர்க்கறதுக்காக என் புள்ளைய நீங்க கொல்ல கொடுக்கணுமா? அல்லாவின் மேல சத்தியமா இது நடக்கவே நடக்காது அப்படின்னு அவங்கள விரட்டி அடிச்சிட்டாரு.
அபூ தாலிப் இவ்வளவு உறுதியா நின்னதுக்கு அப்புறம் எதிரிகள் நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, அபூ தாலிப் வழியா எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சதும் அவங்களோட கோபம் பகைமை எல்லாம் நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல திரும்பிச்சு. இதுல ரொம்ப முன்னால நின்னது யாருன்னா அவங்களோட இன்னொரு பெரிய தந்தை அபூ லஹப்.
அவங்களோட சொந்த பெரிய தந்தையா?
ஆமா, அவன் முதல் நாள்ல இருந்தே பயங்கரமான எதிரி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தையிலேயோ ஹஜ்ஜு காலத்திலேயோ மக்களை இஸ்லாத்தை நோக்கி கூப்பிடும்போது இவன் பின்னாலேயே போய், மக்களே இவர் பொய்யர், இவர் அப்பம் பாட்டன் மார்க்கத்தை விட்டுட்டாரு, இவரை நம்பாதீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். சில சமயம் கல்லெடுத்து அடிப்பான்.
அவனோட மனைவி உம்மு ஜமீலும் இதுல சம்பந்தப்பட்டதா சொல்வாங்களே.
ஆமா, அபுலஹபோட மனைவி உம்மு ஜமீல், அவளும் கொஞ்சம் கூட குறையாதவ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற வர்ற வழியில வீட்டு வாசல்ல எல்லாம் கூர்மையான முள்ளு, குப்பை, அசுத்தம் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டுவா, அவதூறு பேசுவா. அதனாலதான் அல்லாஹ் குரான்ல அவளை விறகு சுமப்பவள், ஹம்மாலத்தல் ஹதப்னு சொல்றான்.
வேற என்ன மாதிரி நேரடி தாக்குதல்கள் நடந்துச்சு?
ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் என்னன்னா, உக்பா இப்னு அபி முயைத் அப்படின்னு ஒருத்தன் செஞ்சது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபால தொழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்க சஜ்தால, அதாவது நெத்திய பூமியில வச்சு தொழுவாங்கல்ல, அந்த நிலைமையில இருக்கும்போது அறுக்கப்பட்ட ஒட்டகத்தோட முழு குடலையும் அப்படியே கொண்டு வந்து அவங்க முதுகு மேல வச்சுட்டான்.
என்னது, தொழுதுகிட்டு இருக்கும்போதா?
ஆமா, அதை பார்த்து அபூஜஹலும் மத்தவங்களும் வயிறு குலுங்கு சிரிச்சாங்க. பாரத்தால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சஜ்தாவுல இருந்து தலையை தூக்க முடியல. அப்போ சின்ன பொண்ணா இருந்த அவங்க மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடி வந்து அந்த அசுத்தத்தை அகத்தின பிறகுதான் அவங்க எழுந்தாங்க.
அப்புறம்
தொழுது முடிச்சதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைய உயர்த்தி, அல்லாஹுவே இந்த குறைஷிகளை நீ பாத்துக்க அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு அபூஜஹல், ஒக்பா, ஷைபா, வலீத், உமையா மாதிரி சில பேர் பேரை சொல்லி பிரார்த்தனை செஞ்சாங்க. சஹீஹுல் புகாரில இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு யார் யாரோட பேரை சொன்னாங்களோ அவங்க எல்லாரும் பத்ர் போர்ல கொல்லப்பட்டு ஒரு கிணத்துல தூக்கி எறியப்பட்டதை நாங்க பார்த்தோன்னு.
சுப்ஹானல்லாஹ்.
அபூ ஜஹலும் நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுக்க முயற்சி பண்ணானாமே, ஒரு சம்பவம் சொல்லுவாங்களே.
ஆமா, அபூ ஜஹல் பல தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுறத தடுக்க முயற்சி பண்ணிருக்கான். ஒரு தடவை சபையில சொன்னானா, நான் முஹம்மத் தொழுவுறத பார்த்தா அவரோட கழுத்து மேல காலை வச்சு மிதிப்பேன் அப்படின்னு.
சொன்ன மாதிரியே செஞ்சானா? முயற்சி பண்ணான். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருந்தப்ப மிதிக்கிறதுக்காக கிட்ட போனான். ஆனா திடீர்னு பயந்து போய் பின்வாங்கிட்டான். ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்டதுக்கு, எனக்கும் அவருக்கும் நடுவுல நெருப்பால ஒரு அகழிய பார்த்தேன், பயங்கரமான இறக்கைகளை பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் மட்டும் என்ன நெருங்கியிருந்தா வானவர்கள் அவன் உறுப்புகளை பிச்சு எரிஞ்சிருப்பாங்கன்னு. இது இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களோட நூல்ல பதிவாகியிருக்கு. இது அல்லாஹ்வோட நேரடி பாதுகாப்புக்கு ஒரு உதாரணம்.
இவ்ளோ கடுமையான எதிர்ப்புகள், நேரடி தாக்குதல்கள் எல்லாம் நடக்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அழைப்பு பணியை தொடர்றதுக்கும் முஸ்லிம்களை பாதுகாக்கிறதுக்கும் என்ன மாதிரி உத்திகளை கையாண்டாங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப மதிநுட்பமா செயல்பட்டாங்க. முக்கியமா ரெண்டு ஏற்பாடுகளை செஞ்சாங்க. ஒன்னு வந்து தார் அல் அர்க்கம், அதாவது அர்க்கம் இப்னு அபி அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களோட வீடு.
ஓ, அந்த வீடா?
ஆமா, அது சஃபா மலைக்கு பக்கத்துல எதிரிகளோட கண்ணுல பெருசா படாத ஒரு இடத்துல இருந்துச்சு. அத வந்து முஸ்லிம்கள் ஒண்ணு கூடுறதுக்கும், அமைதியா அல்லாவை வணங்குறதுக்கும், குரானை கத்துக்கிறதுக்கும், இஸ்லாமிய அழைப்பு பணிக்கான ஆலோசனைகள் செய்யறதுக்கும் ஒரு ரகசிய மையமா ஆக்கிக்கிட்டாங்க. இது ஆரம்பகால முஸ்லிம்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாவும் பயனுள்ளதாவும் இருந்துச்சு.
சரி, ரெண்டாவது ஏற்பாடு.
ரெண்டாவது அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத், அதாவது புலம்பெயர்தல். மக்காவுல முஸ்லிம்கள் மேல, குறிப்பா ரொம்ப பலவீனமானவங்க மேல துன்புறுத்தல் தாங்க முடியாத அளவுக்கு அதிகமானப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதிக்கப்பட்ட சிலரை அபிசீனியாவுக்கு, அதாவது இப்போதைய எத்தியோப்பியாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய சொன்னாங்க.
ஏன் அபிசீனியாவுக்கு?
ஏன்னா அங்க இருந்த மன்னர் நஜ்ஜாஷி வந்து ரொம்ப நீதியானவர். அவர் யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டாருன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால அங்க போனா முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் கிடைக்கும்னு நம்புனாங்க. இதுதான் இஸ்லாமிய வரலாற்றுல நடந்த முதல் ஹிஜ்ரத். இத பத்தி இன்ஷா அல்லாஹ் நம்ம பின்னால விரிவாக பார்க்கலாம்.
தார் அல் அர்க்கம் மாதிரி ரகசிய மையங்கள் எதுக்கு தேவைப்பட்டுச்சு? அழைப்பு பணிதான் பகிரங்கமா நடந்துச்சு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் செய்திய தைரியமா பகிரங்கமா தான் சொன்னாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா ஆரம்பத்துல இருந்த எல்லா முஸ்லிம்களுக்கும் அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்ல. ஒரு தடவை சில முஸ்லிம்கள் ஒரு மலை இடுக்குல மறைஞ்சு தொழுதுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சில குரேஷிகள் கேலி பண்ணி சண்டைக்கு வந்தாங்க.
அப்போ என்னாச்சு?
அந்த சண்டையில சஃபுத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தற்காப்புக்காக தாக்குனதுல ஒருத்தன் செத்துட்டான். இதுதான் இஸ்லாத்துக்காக சிந்தப்பட்ட முதல் இரத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மோதல்கள் அப்பவே பெரிய கலவரமா மாறிடக்கூடாது இல்லையா? அதுக்காகவும் முஸ்லிம்கள் கொஞ்சம் அமைதியா மார்க்கத்தை கத்துக்கவும் தங்களை பலப்படுத்திக்கவும் தான் தாரல் அர்க்கம் மாதிரியான ஏற்பாடுகள் தேவைப்பட்டுச்சு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தூரநோக்கு பார்வையையும் மதி நுட்பத்தையும் காட்டுது.
நிச்சயமா. இன்னைக்கு நாம கேட்ட விஷயங்கள் எல்லாமே இஸ்லாத்தோட ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும், அல்லாஹ் அவங்க எல்லாரையும் பொருந்திக்கட்டும், அவங்களோட ஈமானுக்காக, அதாவது இறை நம்பிக்கைக்காக எவ்ளோ பெரிய தியாகங்களை செஞ்சிருக்காங்க, எவ்ளோ கஷ்டங்களை பொறுத்துக்கிட்டாங்கன்னு நமக்கு நல்லா புரிய வைக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா அடிமை, சுதந்திரமானவர், ஏழை, பணக்காரர், ஆண், பெண் அப்படிங்கிற எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரும் சோதிக்கப்பட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, யாசிர் குடும்பத்தினர் ரலியல்லாஹு அன்ஹும், முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி பல பேரோட வாழ்க்கை இதுக்கு உதாரணம். இவ்வளவு கொடுமைக்கு நடுவுலையும் அவங்களோட ஈமான், அவங்களோட நம்பிக்கை மலையை விட உறுதியா இருந்துச்சு.
ம்ஹும்.
இதுக்கு காரணம் அபூ தாலிபோட அந்த துணிச்சலான பாதுகாப்பு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவோட தியாகம், எல்லாத்துக்கும் மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இணையற்ற பொறுமை, அசராத நம்பிக்கை, அவங்களோட அந்த மதிநுட்பமான வழிகாட்டுதல், அப்புறம் அல்லாஹ்வோட நேரடி உதவி, இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த கஷ்டமான காலத்தை கடந்து வர உதவிச்சு.
இந்த கலந்துரையாடலை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு கேள்வி மனசுல எழலாம். இவ்ளோ கொடூரமான சித்திரவதைகள், கேலி கிண்டல்கள், சமூக புறக்கணிப்புகள் இதெல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அந்த முதல் தலைமுறை முஸ்லீம்கள் அவங்க நம்பிக்கையில கொஞ்சம் கூட தளராம அவ்ளோ உறுதியா நின்னதுக்கு பின்னாடி இருந்த அந்த உந்து சக்தி எதுவா இருக்கும்? அவங்களோட அந்த அசைக்க முடியாத ஈமானோட ரகசியம் என்னவா இருக்கும்? இத பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கலந்துரையாடல்ல அர் ரஹீக் அல் மக்தூமோட அடுத்த பகுதியோட உங்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள் உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கலந்துரையாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மத்தவங்களுக்கும் பயனளிக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.